தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரோதி வருட தமிழ் வருட பிறப்பு. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு தமிழ் குரோதி வருடம் பிறக்கின்றது. அதாவது சோபகிருது வருடம் முடிந்து குரோதி வருடம் ஆரம்பம். இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது வந்து அந்த வருட பெயர்களில் முப்பத்தி எட்டாவது வருடம். இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை கொஞ்சம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் மழை குறைவு அப்படிங்கிறதுனால எந்த விதமான பாதிப்பும் பெருசாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு மா வாய்ப்புகள் இருக்குது. பெண்களின் ஆதிக்கம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான குரோதி வருட பலன்கள் சொல்கின்றது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மற்ற விஷயங்களை காட்டிலும் ஆன்மீகத்திலும் பொலிட்டிக்ஸ் அரசியலிலும் பெண்களின் ஆதிக்கம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்களின் வளர்ச்சியின் காரணமாக தமிழகத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலக அரங்கில் உலகத்தில் பதட்டம் ஏற்படுகின்ற சூழ்நிலை வருஷ ஆரம்பத்திலே இருக்குது. அதை உலக குருவாக இருந்து மாற்றக்கூடிய ஆற்றலை, அதை அந்த பதட்டத்தை தணிக்கக்கூடிய ஆற்றலை இந்தியா பெறுகின்ற யோகம் ஏற்படும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு குரோதி வருடம் பிறக்கின்றதுன்னு சொன்ன இந்த குரோதி வருஷத்தில் நான்கு சூரிய இரண்டு சூரிய கிரகணங்கள், இரண்டு சந்திர கிரகணங்கள் ஏற்படுகின்றன. ஆனால் இந்த இர நான்கு கிரகங்களும் கிரகணங்களும் இரண்டு சூரிய கிரகணங்கள், இரண்டு சந்திர கிரகணங்கள் இந்தியாவில் எங்கேயுமே தெரியாது. அதனால் இந்த வருஷம் சந்திர கிரகணமோ சூரிய கிரகணமோ இந்தியாவிற்கு ஏற்படாத வகையில் இந்த வருஷம் இருக்க போகிறது. இந்த வருஷத்துக்கு உண்டான பொதுவான பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலக அளவை பொறுத்த வரைக்கும் மழை குறைவாக இருக்கும். மழை பற்றாக்குறை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விளைச்சல் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால் விலைகளின் ஏற்றம், பொருட்களின் விலை ஏற்றம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் பொதுவான பலன். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வி Vedik Astro சேனலில் ஒரு வித்தியாசத்தை முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு உங்களுடைய ஆதரவோடு இந்த முயற்சியில் ஈடுபட போகிறோம். என்ன அப்படின்னா, பொதுவாக நம்ம எப்போவுமே வந்து பன்னெண்டு ராசிகளுக்கு தான் பலன் சொல்ல போகிறோம். இந்த வருஷம் இந்த வருஷத்துக்கு தமிழ் குரோதி வருஷத்துக்கு உண்டான பலன்களாக பன் பன்னெண்டு ராசிகளுக்கு பதிலாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு பலன்களை சொல்ல போகிறோம். உடனே ஒரு கேள்வி வரும். ஏன்னா இதை கேட்க இந்த டாபிக் பேசும்போதே எங்களுடைய டீம்லேயே கேள்வி வந்து, பொதுவாக நம்ம லக்னத்துக்கு தானே பலன் சொல்லுவோம் அப்படின்ட்டு. இந்த லக்னத்துக்கு பலன் சொல்வதை காட்டிலும் இந்த வருஷம் வித்தியாசமான முயற்சியாக ராசிகளுக்கு மட்டுமல்லாமல் ராசிக்கு இல்லாமல் நட்சத்திரங்களுக்கு பலன் சொல்வதன் மூலமாக நம் மக்களுக்கு, நமது வியூவர்ஸ்க்கு மேலும் சில டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியுங்கிற நம்பிக்கையில் இந்த முயற்சியில் இறங்கியிருக்கும். உங்களுடைய ஒத்துழைப்பை கூறுகிறோம். இந்த வருஷத்தில், இந்த குரோதி வருஷத்தில் ஆரம்பத்தில் மே மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி வாக்கில் குரு பெயர்ச்சி மட்டும் நடக்க போகிறது. மற்ற எந்த பயிற்சிகளும், அதாவது பெரிய பயிற்சிகள், சனி பயிற்சியோ ராகு கேது பயிற்சியோ இந்த வருஷத்தில் இல்லை. அதனால் உங்களுக்கு குரு பெயர்ச்சி ம பலன்கள் மட்டும் நம்ம ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்கோம். அதற்கு சொல்லப்படுகின்ற பரிகாரங்க பரிகாரங்களுடன் மாதாந்திர பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் நீங்கள் செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்களை இந்த வருடம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த குரோதி வருடத்தில் வரக்கூடிய பலன்கள் உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்கள் தெரியணும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர், இந்த விவரங்களை வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜாக அனுப்பி கேள்விகளையும் அனுப்பினால் உங்களுக்கு பலன்கள் தெரிவிக்கப்படும், உங்களுக்கு பலன்கள் பகிரப்படும். இதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. எந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணோம் அப்படின்னா, நான் சென்னையில் இருக்கேன். அதனால் சென்னையில் இருக்கிறவங்க நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க eight zero one five one three one one four nine நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணணும், வாட்ஸ்அப்பில் பலன்கள் தெரிய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற seven two zero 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 two double nine eight அப்படிங்கிற நம்பரில் வாட்ஸ்அப்பில் நான் சொன்ன மெசேஜ் அனுப்பி அந்த மெசேஜுக்கு உண்டான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். Visagam நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்குன்னா, முதல் நான்கு மாதங்கள், நடு நான்கு மாதங்கள், கடைசி நான்கு மாதங்கள். முதல் நான்கு மாதங்கள்னு பார்த்தீங்கன்னா சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, இந்த நாட்களில் உங்களுக்கு வருமானம் குறைவில்லாமல் இருக்கும், எந்த விதமான ஆரோக்கிய கேடும் இல்லை. அடுத்த நான்கு நான்கு மாதங்கள், இரண்டு இரண்டு நான்கு மாதங்கள் இருக்கும். அதாவது ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை மாசி, பங்குனி, இந்த இரண்டு ஸ்ட்ரெச் இருக்கு பாருங்க. இந்த முதல் ஸ்ட்ரெச்சில் உங்களுக்கு பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பணப்பற்றாக்குறை, உங்களுக்கு வந்து அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும், வேலை விஷயமாக அலைச்சல், இடமாற்றம், வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாட்டு பிரயாணங்கள்னு இப்படி நிறைய அலைச்சல் இருக்கும். கடைசி நான்கு மாதங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்படும். எதனால் அப்படின்னா உங்களுக்கு ஆரோக்கிய சங்கடம் ஏற்படுறதுனால. உங்கள் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். Visagam நட்சத்திரம்ங்கிறது வந்து துலாம் ராசிலையும் வரும், விருச்சிக ராசிலையும் வரும். துலாம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மூன்று நட்சத்திர மூன்று பாதங்கள், விசாகம் மூன்று ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள், விருச்சிக ராசியில் கடைசி பாதம். விருச்சிக ராசியில் இருக்கிறவாளுக்கு கூட பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த துலாம் ராசியில் பிறந்திருக்கக்கூடிய விருச்சிக Visagam நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகமான செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. எதனால் அப்படின்னு கேட்டால், உங்கள் வீட்டில் சுப விஷயங்கள் நடக்கும், அதுக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை, அதை நினச்சி அந்த கடனை நினச்சி எதிர்காலத்தை நினச்சி பயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் கடனை நினச்சி தான் ஜாஸ்தி பயப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த வருஷம் கொஞ்சம் கடன் கம்மியாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் திடீர் முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. டிஸ்கஸ் பண்ணுங்கள். வாழ்க்கை துணை உங்கள் மனைவி கிட்டேயோ கணவர்கிட்டயோ உக்காத்த வச்சு ஒரு நாள் ராத்திரி பன்னெண்டு மணி ஆனாலும் பரவாயில்ல உக்காந்து பேசுங்க. நம்ம இந்த மாதிரி பண்ணணும், நம்ம இப்படி பண்ணால் நமக்கு இந்த வாழ்க்கை இப்படி இருக்கும், நம்ம ஏன் ரெண்டு பேரும் சண்டை போட்டுன்னு இருக்கோம் அப்படிங்கிற மன வேறுபாடை களைவதற்குண்டான பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவது அவசியமான ஒன்று. இது கணவன் மனைவி உறவுல மட்டும் இல்லைங்க, நண்பர்கள் விஷயத்திலும் சரி, உடன் பணியாற்றுபவர்கள் விஷயத்திலும் சரி. ஏட்டிக்கு போட்டியாக செயல்பட்டு இருக்கார் ஒருத்தர், அவர்கிட்ட நீங்கள் போயிட்டு நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், நான் ஏன் இப்படி பண்ணணும், நான் எதுக்காக உங்களுக்கு நான் இப்படி பண்ணினேன் அப்படிங்கிற உங்கள் தரப்பு நியாயத்தையும் நீங்கள் புரிய வைக்கிறது அவசியம். அவர் தரப்பு நியாயத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறது அவசியம். ஒன் சைடடாக இருக்காதீங்க, டபுள் சைடடாக ரெண்டு பக்கமும் சீர்தூக்கி பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய ராசியை அப்படி தான் ரெண்டு பக்கமும் சீர்தூக்கி பார்க்கக்கூடிய நேரம். உங்களுடைய தசமஸ்தானத்துக்கு லாபஸ்தானத்துக்கு குரு வர்றதுனால உங்களுக்கு தொழில் ரீதியாக லாபங்கள் வந்தாலும் உங்களுக்கு பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை நிமித்தமாக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா அதை சந்தோஷமாக ஏற்றுக்கோங்க. அப்படி சப்போஸ் நீங்கள் போக மாட்டேன்னு அடம் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வேலை இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகள் ஆரோக்கியத்தினால் படிப்பில் சங்கடத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பண பற்றாக்குறை அதிகரிக்கிறதுக்கு, வீட்டில் சுப செலவுகள், வீட்டில் வந்து பண தேவைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வருது. அந்த கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை அடுத்தது சனி வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு போகிறாரு. உங்கள் துலாம் ராசியிலேருந்து ஆறாம் இடம், உங்கள் நட்சத்திரத்திலேருந்து பத்தாவது நட்சத்திரத்துக்கு தாண்டி போகிறாரு. இதனால் என்ன பலன் அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு பதவி மாற்றம், பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் அதை பற்றின பயம்தான் உங்களுக்கு இருக்கே தவிர அதனால் சந்தோஷம் வரக்கூடிய சந்தோஷத்தை அனுப அனுபவிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படுத்துகின்ற ஆண்டாக இருக்கிறதுனால ஆரோக்கியத்தையும் கடனையும் அனாவசியமான கடனையும் அனாவசியமான உணவு பழக்கங்களையும் தவிர்ப்பது புத்திசாலித்தனம். உங்கள் நட்சத்திரத்துக்கு கொடுக்கப்படுகின்ற பலன்கள் இந்த வருடம் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை உங்கள் அனைவருக்கும் சமர்ப்பித்து, உங்களின் சார்பாக அந்த பரம்பொருளிடம் சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.